சுருட்டு புகை பறக்க, இருட்டு பூஜை நடக்க, நட்ட நடு ராத்திரியிலே நடந்து வாரா என் கருப்ப. காடு மலாதிர ஏழு கடல் சிதற உரிமை சத்தம் கேட்டுக்கிட்டு உக்குரமா காவ காக்க வாரா. ஆங்கார கருப்பு, ஆகாச கருப்பு, ஓட்ட கருப்பு, வேட்ட கருப்பு, 18 படி கருப்பு, எங்க வாழ்வு தரு கருப்பு. நம்பி வரும் மக்களுக்கு நம்புதாள எல்லையிலே கம்மா கரை மீது அமர்ந்து கருங்காலி கம்போடு கம்பீரமா காவ காக்கு கோவக்கார பாசக்கார எங்க வாழ்வு தரும் கருப்பா, குறிவாக்கு சொல்லும் வாழ்வு தரும் கருப்பா. பிச்சருவா பள பழக்க, கச்சாமணி சலசலக்க, காடுகர கதிகலங்க, ஈரக்கொல நடு நடுங்க, வெள்ள குதிரை வெள்ள குதிரை ஏறிக்கிட்டு அருஞ்சடைய விரிச்சுக்கிட்டு நட்ட நடு சாமத்தில வேட்டையாடி வாகருப்பா, வாழ்வு தரும் கருப்பா, எங்க வாழ்வுக்கு வர கொடுப்பா, பாட்டா நீ நெருப்பா, எங்க துன்பங்களை தூக்கி விடப்பா. பிச்சருவா பளபளக்க, கச்சாமணி சலசலக்க, காடுகர கதிகலங்க, ஓ ஈரக்கொல நடு நடுங்க.
ஏய் கருப்பா, இந்த பெண்கள் கைதட்டி குல சத்தம் போடுங்க, கைதட்டி குல சத்தம் போடுங்க, ஆண்களுக்கு கொடுங்க. கைதட்டு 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 குல சத்தம் போடு. கைதட்டு. இந்த கைதட்டி ஆறாவது போனது எங்களுக்காக இல்லை, சாமிக்காக. எத்தனையோ சாமியை பார்த்துருக்கலாம், உங்களுக்கு தெரியும். உங்க கருப்ப சாமி தான். நீங்க மனங்குளிர உங்க சாமிக்கு, உங்க கருப்ப சாமி சிறப்பா கைதட்டு. சத்தமே கேட்கல. விடு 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 விடு. சொல்லும் போது பிடிங்க. ரொம்ப நன்றி. சொல்லும் போது பிடிங்க. ஏய்
ஏய்.
ஆ
வாடா கருப்பா.
ஆஹா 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 ஆமா.
இந்த சந்தன கருப்பசாமியை உள்ள அருமையான ஊரியா, சிறப்பான ஊரு, அருமை அருமை, சிறப்பு சிறப்பு, அருமையா கை தட்டுறாங்க, குலா சத்தம் போடுறாங்க, சிறப்பு சிறப்பு. ஏய் ஆஹா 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 ஆஹா, ஏய் கருப்பா, டேய்
ஒரு வாடி வாயா கருப்பா.
அப்படியே பெரிய கருப்பு உள்ள ஏறும்பொழுது பின்னாடி ஒரு 2-3 பேர் தாங்கி பிடிச்சிக்கணும். சாமி நேரா நிமித்தி பிடிக்கணும், எல்லாத்துக்கும் தெரியணும். கை தட்டு கை தட்டு கை தட்டு. ஏய் சிறப்பா கை தட்டு, சிறப்பா கை தட்டு, சத்தம் போடு சாமிக்கு.
அருவாளை விட்டுறாத, அருவாளை விட்டுறாத, அருவாளை பிடி, தாங்கி பிடி, தனிச்சு பிடி. அருவாளை முழங்கால கீழே தனிச்சு பிடி. கைதட்டு, எல்லாம் கைதட்டு, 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 கைதட்டி விசில் போடு. விட்டுறாத, அருவாளை விட்டுறாத.